நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் போட்காஸ்ட். கவிதைகள் எழுதியவர் குமரகுரு. கவிதைகள் வாசிப்பது பிருந்தா ராஜகோபாலன். கவிதையின் தலைப்பு சருகுகள்.
இறந்து போன இலைகள், காட்டுத்தீயில் எரிந்து விடாத சருகுகள், காற்றில் அலைந்து அலைந்து காட்டுத்தீயின் கொடூர கணங்களையும் தான் தப்பி வந்த வீர பராக்கிரமங்களையும் எங்கெங்கோ பயந்து நடுங்கியபடி கிடந்த சருகுகளிடம் கசகசவென்ற சத்தத்துடன் சொல்லிக் கொண்டிருந்தன. அவற்றை மேலே என்னால் முடிந்தவரை மொழிபெயர்த்துள்ளேன்.
கவிதையின் தலைப்பு இல்லாத நொடி.
நொடிகள் என்னை சுற்றிலும் விழுந்து கொண்டிருந்தன. அவற்றினுள்ளே பல்லாயிரம் கோடி தருணங்கள் வானத்து நட்சத்திரங்களாக மறைந்திருக்கின்றன. ஒவ்வொரு நொடியும் எப்போதும் பெய்து கொண்டிருக்கும் மழைத்துளிகளைப் போல நிலத்தின் மீது விழுந்தது தெரியவில்லை, காய்ந்ததும் தெரியவில்லை. விழுந்த நொடிகளிலெல்லாம் என் மரணத்தின் நொடியை தேடி பார்த்திருக்கிறேன். அவையோ நான் வாழும் நொடிகளாகவே தெரிகின்றன. இருந்துவிட்டு போகட்டுமே, வாழ்ந்தும் தொலைகிறேன்.
கவிதையின் தலைப்பு காணாமல் போய்விடுங்கள்.
திடீரென்று காணாமல் போய்விட்டான் ஒருவன். ஃபேஸ்புக்கிலும் இல்லை, இன்ஸ்டாகிராமிலும் இல்லை, ட்விட்டரிலும் இல்லை, புதிதாக வந்த த்ரெட்ஸிலும் இல்லை. அவனின் ஐபோன் நம்பரை வாங்காமல் விட்டுவிட்டேன். இமெயில் ஐடியோ விலாசமோ கேட்டதே இல்லை. அதனால் கிடைக்கவும் இல்லை. என்னுடைய உலகிலிருந்து காணாமல் போன அவன் அவனுடைய உலகில் வாழ்ந்தால் மகிழ்ச்சி. மரணம் சில நேரங்களில் இப்படியும் நிகழும். நீங்களும் ஒரு நாள் காணாமல் போய்தான் பாருங்களேன்.
கவிதையின் தலைப்பு முட்டைகளுக்குள்.
இரட்டை பிறவிகள் வளர்ந்த முட்டையொன்றாய் என் வீடு. நாங்கள் இருவரும் ஒன்றாய் ஓருலகை கட்டமைத்து உடைக்க காத்திருந்தோம். திடமான சுவர்களுக்குள் முட்டையின் உயிர் சுழன்றபடி இருந்தது. உடைந்து வெளியேறவும் சில நேரம் மனம் ஏங்கியது. உடல் உடையாலும் உயிர் எண்ணங்களாலும் அழகாவதாய் உணர்ந்தபடிதான் வாழ்ந்தோம். ஒவ்வொரு முட்டைக்குள்ளிருந்தும் வெளியேறும் உயிர் தனித்துவம் பெற்ற குணம் கொண்டதல்லவா? அப்படியே எங்களுக்குள் வளர்ந்த அன்பும் நாளாக நாளாக அன்பின் மிகுதியில், நாளாக நாளாக அன்பின் மிகுதியில் வீங்கி நிரம்பி ஒரு நாள் எங்களின் முட்டை உடைந்து எங்களை வெளியேற்றியது. அன்றுதான் எங்களின் சூரியன் எங்களின் நிலாவுக்கு பக்கத்திலிருந்து கண் சிமிட்டியது. அப்போது நாங்கள் புல்லின் நுனியில் பனித்துளிகளாக மிளிர்ந்தோம். பிறகு காற்றோடு கலந்து பறந்தோம்.